Hello friends, welcome to Tamil Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் சப்பாத்தி, பூரி, பரோட்டான்னு எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிட்றதுக்கு டேஸ்டியான தால் மக்னி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். 5 ஸ்டார் ஹோட்டல்ஸில் இந்த தால் மக்னி கருப்பு உளுந்து மட்டும்தான் வச்சு பண்ணுவாங்க. நம்ம வீட்டில் செய்கிறதுக்கு கருப்பு உளுந்து, அதுக்கப்புறம் ராஜ்மா வச்சு செய்ய போகிறோம். நிறைய க்ரீம், வெண்ணெய் எல்லாம் வச்சு செய்கிறதுனால இந்த தால் மக்னி சாப்பிட்றதுக்கு செம ரிச்சாக இருக்கும். இப்போ இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு கருப்பு உளுந்து தோலோடு தான் எடுத்துக்கணும். அது அரை கப் எடுத்திருக்கேன். ராஜ்மா 1/4 கப் எடுத்திருக்கேன். இது ரெண்டுத்தையுமே ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு 2-3 தடவை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து 8 மணி நேரம் போல் ஊற வச்சுக்கலாம். 8லேருந்து 10 மணி நேரம் போல் நம்ம ஊற வச்சு எடுக்கும்போது தான் நல்லா சாஃப்டாக வெந்து வரும். நான் அடுத்த நாள் காலையில் செய்கிறதுக்காக நைட்டே ஊற வச்சுருந்தேன். இப்போ பாருங்கள், நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ இந்த ஊற வச்ச தண்ணியை வடிச்சிட்டு ஃப்ரெஷ்ஷான தண்ணி சேர்த்து நம்ம குக்கரில் வேக வச்சுக்கலாம். குக்கரில் சேர்த்ததுக்கப்புறம் இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து வேக வச்சுக்கலாம். ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு 5லேருந்து 6 விசில் வச்சு வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா சாஃப்டாக வெந்து வரும். விசில் வந்ததுக்கப்புறம் ப்ரெஷர் தானாக ரிலீஸ் ஆகட்டும். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், உளுந்து ராஜ்மா ரெண்டுமே நல்லா வெந்து வந்திருக்கு. கரண்டியாலேயே இந்த மாதிரி கொஞ்சமாக மசிச்சு விட்டுக்கோங்க. 1-2 பருப்பு வந்து முழுசாக இருந்தாலும் பரவாயில்ல, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இது இருக்கட்டும். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் 4 தக்காளியை இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிவிட்டு சேர்த்து அரைச்சி நம்ம பேஸ்ட்டாக எடுத்து வச்சுக்கலாம். தால் மக்னி பண்ணுறதுக்கு இப்போ ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் சேர்த்துக்கலாம். கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. நான் வெண்ணெய் கூட கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துடல. நீங்கள் எண்ணெய் சேர்க்காம எல்லாமே வெண்ணெயாக கூட சேர்த்துக்கலாம். இந்த கிரேவிக்கு வெங்காயத்தை நல்லா வதக்கணும். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கி வந்ததுக்கப்புறம் இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட பச்சை வாசனை போடுற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம மசாலா பொருளும் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இந்த மிளகாத்தூள், தனியாத்தூள் எல்லாமே வீட்டில் அரைச்சது தான். ரெசிபி நம்ம சேனலில் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன். லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு மூடி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ஸ்டவ் இப்போ மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இடையிடையே எடுத்து கலந்து விட்டுட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், 10 நிமிஷம் போல் ஆகியிருக்கு. எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு கிரேவி நல்லா திக்காக இருக்குது. இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வேக வச்சுருக்கோம்ல கருப்பு உளுந்து ராஜ்மா, அதை இப்போ சேர்த்துடலாம்.
சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த கிரேவி பார்த்திங்கன்னா கொஞ்சம் திக்காக தான் இருக்கணும். அதனால் நான் குக்கரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அலசிட்டு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி இந்த ஸ்டேஜ்லேயே சேர்த்துக்கோங்க. 5 ஸ்டார் ஹோட்டல்ஸில் இந்த மாதிரி கிரேவி செய்யும்போது நிறைய க்ரீம் அதுக்கப்புறம் வெண்ணெய் சேர்த்து தான் செய்வாங்க. நம்ம உளுந்து எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு வெண்ணெயும் க்ரீமும் சேர்ப்பாங்க. நம்ம வீட்டில் செய்யும்போது அந்த அளவுக்கு சேர்க்க முடியாது இல்லையா, அதனால் கொஞ்சமாக சேர்த்துருக்கோம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு செக் பண்ணிக்கோங்க. நான் உளுந்து வேக வைக்கும்போது சேர்த்த உப்பு கரெக்டாக இருந்தது, அதனால் நான் இப்போ சேர்க்கலை. இப்போ இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் மூடி போட்டு மூடி 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கலாம். இடையிடையே எடுத்து கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். உளுந்து ராஜ்மா ரெண்டுமே அடி பிடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் மேலேயும் தெறிக்கும். அதனால் கண்டிப்பாக மூடி போட்டு மூடி வேக வச்சுக்கோங்க. இப்போ 10 நிமிஷம் போல் ஆகியிருக்கு. கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு க்ரீம் சேர்த்துக்கலாம். இந்த ஃப்ரெஷ் க்ரீம் வந்து நான் வீட்டில் பண்ணது தான். நம்ம டெய்லி பால் காய்ச்சும் போது பால் ஆடை வரும்ல, அது ஒரு 4 நாள் போல் நான் ஃப்ரீசரில் எடுத்து வச்சுருந்தேன். அதை மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு தான் சேர்த்துருக்கேன். அவ்வளோதான், நம்ம தால் மக்னி ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்தி, பூரி, அதுக்கப்புறம் நான், பரோட்டா எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நம்ம இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் அதுக்கப்புறம் எண்ணெய் சேர்த்துருக்கோம். நீங்கள் இதில் இன்னும் கூட வெண்ணெய் சேர்த்து செஞ்சிங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒரு வாரம் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நான் சொன்ன அளவுகளோட நீங்களும் இந்த தால் மக்னியை வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணிவிட்டு தமிழ் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.